உண்டு உண்டு என்று நம்பிக்கால எடு, உண்டு உண்டு என்று நம்பிக்கால எடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு. உண்டு உண்டு என்று நம்பிக்கால எடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு. ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமித்து, ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமித்து, அது மீறி வரவில்லை எனில் வாளை தொடுத்து.
ம் அண்ணா இதே மாதிரி சட்டை போட்டிருக்காரு. இதே பாட்டு எம்ஜிஆர் அவருடைய இது. இந்த பாட்டுல எனக்கு ஒரு சில வரிகள் வந்து ஞாபகம் வருது. அண்ணாந்து பார்க்கிற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி பொன்னான உலகென்று பெயரும் இட்டால், பொன்னான உலகென்று பெயரும் இட்டால் இந்த பூமி சிரிக்கும் அந்த சாமி சிரிக்கும். அதே பாட்டுல வரக்கூடிய வரிகள் தான். இந்த ஆட்சியில இந்த பக்கம் எல்லாம் வந்து செத்து சுண்ணாம்பாகிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பக்கம் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, நாங்க தான் முதல் நிலையில இருக்கோம், தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் அப்படின்னு இந்த பக்கம் வேற ஒரு கதை. அந்த பக்கம் குஜராத்ல வந்து ஸ்கிரீனை போட்டு குடிசைகளை மறைச்சாங்கன்னா இங்கேயும் வந்து ஸ்கிரீனை போட்டு சாக்கடைகளை மறைக்கிறது, குடிசைகளை மறைக்கிறது, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இல்லை. ஆஹ் இந்த பக்கம் பெரிய பெரிய கட்டடங்கள்லாம் கட்டிட்டு பக்கத்துல குடிசை வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் சோத்துக்கு வழி இல்லாம இருந்தாக்கா இது பொன்னான நாடுன்னு எவனா சொல்லுவானா? ஆனா சொல்லுவாங்க, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி இங்க நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு வாய் கூசாம பேசுவாங்க. அண்ணா.